நல்லா மூச்சை தம் கட்டுங்க. கைய மெதுவா தலைக்கு கொண்டு போங்க. மூச்சை விடுங்க. கைய மெதுவா கீழே இருக்குங்க. ஓம் சாந்தி. நீங்க போலாம். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
போன காரியம் என்னாச்சு?
பலகாரத்தை கொடுத்துட்டோம். ஆனா பொண்ணு இன்னைக்கு மௌனம் விரதமா
அப்படின்னா அவ சாப்பிட்டாலா இல்லையா?
தெரியல. ஆனா ஒண்ணு, எனக்கு என்னவோ அந்த குரங்கு சித்தர் மேலதான் சந்தேகமா இருக்கு. அந்த சித்தன் தான் நம்ம திட்டத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணிய மௌன விரதம் அது இதுன்னு கூட்டிக்கிட்டு போறானோன்னு தோணுது.
நம்ம விஷயத்துல யாரு குறுக்கு வந்தாலும் அவங்க சாக வேண்டியதுதான். அந்த பொன்னி மட்டும் இல்ல, குரங்கு சித்தனும் தான். அந்த குரங்கு சித்தனை அழிக்கிறதுக்கான வழி என்னவோ அதை யோசிங்க முதல்ல.
என்ன என்ன தீர்த்து கட்டுறதுக்கு சதி ஆலோசனை நடக்குதா?
நீ எப்படி இங்க?
நான் தூண்லயும் இருப்பேன், துரும்புலயும் இருப்பேன்.
நீ எங்க வேணாலும் இரு, ஆனா நாங்க உன்னை அழிக்காம விட மாட்டோம். எங்க குருநாதரோட சக்தி பத்தி உனக்கு தெரியாது.
குருநாதரோட சக்தியா? என்ன பிரயோஜனம்? அந்த விஷம் கலந்த பலகாரத்தை நான் தானே சாப்பிட வச்சுட்டு வந்திருக்கேன்.
நீ என்ன சொல்ற?
அந்த பொன்னியோட கதை இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிடும். முடிச்சிட்டு வந்திருக்கேன்.
நீயா?
நானே தான்.
இச்சாதாரி, நீயா குரங்கு சித்தனா மாறி போனது?
ஆமா, எனக்கும் வேற வழி தெரியல. இது என்னோட இறுதி கட்ட முயற்சி. நிச்சயமா இந்த நிமிஷம் அந்த விஷம் பொன்னியோட உடம்புல தான் வேலையை காட்ட ஆரம்பிச்சிருக்கும்.
வாங்க சாமி, இதாங்க நீங்களும் சாப்பிடுங்க.
நானும் சாப்பிடுங்க. உன்னை முதல்ல யார் சாப்பிட சொன்னது?
சாமி, நீங்க தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து சாப்பிட சொன்னீங்க.
நானா? என்ன கேட்ட உடனே திகைச்சு போயிட்ட? அசலுக்கும் போலிக்கும் உனக்கு கூடவா வித்தியாசம் தெரியல?
அப்போ அது இச்சாதாரியா?
இப்பவாவது கேட்டியே. தப்பு தப்பு, முதல்ல அதை கீழே இருந்து எடுங்க. ஒரு சிறு துண்டு கூட கீழே இருக்க கூடாது. அத சாப்பிடுற ஈ எறும்போட உயிர் போனாலும் அதுக்கான பாவக்கர்மம் முதல்ல உங்களையும் அப்புறம் என்னையும் வந்து சேரும். புத்தி இருந்தும் தப்பு செய்யலாமா?
சாமி, ஏதோ ஒரு வகையில எங்களுக்கு காவலா இருந்து எங்க எல்லாரையும் காப்பாத்திட்டு இருக்கீங்க. ஆனா அந்த இச்சாதாரி இன்னும் எத்தனை நாளைக்குதான் இந்த மாதிரி ஆட்டம் போடும்?
இப்ப போய் பார்க்க தானே போறேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு உயிர் போயே ஆகணும்.
பொன்னி இந்நேரம் சிவலோக பதவி அடைஞ்சிருப்பா. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு.
இச்சாதாரி சொன்ன மாதிரி நடந்தா எனக்கும் சந்தோஷம்தான். அஞ்சையா, பொன்னியோட வீட்டுக்கு போய் என்ன நடந்துன்னு பார்த்துட்டு நல்ல செய்தியோடு வாங்க.
உத்தரவு. நான் வரேன்.
என்ன இச்சாதாரி, ரொம்ப தாகமா இருக்கா? குடி, அது பசும்பால் தான்.
குடிக்கிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்குதான் என் நெஞ்சு கொஞ்சம் சமாதானமாயிருக்கு. இந்த பாலை குடிச்சு மன சமாதானமும் தேடிக்கிறேன்.
என்ன அஞ்சையா திரும்பி வர்றீங்க?
ஒண்ணு இல்ல, பலகாரத்துல விஷம் கலக்கும் போது பக்கத்துல இருந்த பால் சொம்புல தவறுதலா விஷம் கலந்துருச்சு. விவரம் தெரியாம யாராவது அதை எடுத்து குடிச்சிட்டாங்கன்னா ஆபத்து இல்லையா? அதான் அதை எடுத்து ஊத்தி தரலாம்னு வந்தேன்.
என்ன பைத்தியக்காரன் பண்றீங்க? இச்சாதாரி நேரம் பாலை குடிச்சு முடிச்சிருப்பான்.
ஐயோ, இச்சாதாரி, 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 என்ன ஜியா பாத்துட்டு இருக்க? இச்சாதாரியை காப்பாத்துறதுக்கான ஏற்பாடு பண்ணு.
முடியாது, என்னால முடியாது. மனித உடம்புக்குள்ள இருக்கும்போது அந்த உடம்புக்கான நல்லது கெட்டதை மாத்திர சக்தி இச்சாதாரிக்கும் கிடையாது, எனக்கும் கிடையாது. அதுலயும் இது ஆலகால விஷத்துக்கும் மேலான விஷம். இதை முறிக்கிறதுக்கான மருந்து கிடையவே கிடையாது.
இச்சாதாரி, உன் முடிவு நீயே தேடிக்கிட்டியா? தன் வினை தன்னையே சுட்டுடுச்சா? இதுக்காகத்தானா நீ இத்தனை நாள் பழி வாங்க அலைஞ்ச? ஆடு ஆடுன்னு ஆடிட்டு அடங்குறதுன்னா அது இதுதான். பாத்தீங்களா?
ஏய் குரங்கு சித்தா, என்ன நடந்தாலும் சரி ஒண்ணு நாங்க அழிக்காம விட மாட்டோம்.
கண்ணெதிரிலேயே ஒரு தண்டனைய பார்த்தும் நீ திருந்தலேனா அந்த ராவணனை சேர்ந்தவனாதான் இருக்க முடியும். இச்சாதாரிக்கு ஏற்பட்ட முடிவுதான் உனக்கும் ஏற்படும்.
என்ன பாக்குற? ஆயிரம் தான் இருந்தாலும் இந்த இச்சாதாரி ஒரு அபூர்வமான நாகப்பிறவி. இதுக்கு முறைப்படி காரியம் செஞ்சு பால் தெளிச்சாதான் இதோட ஆத்மா சாந்தி அடையும். அந்த ஆத்ம சாந்திய கொடுக்க வேண்டியவனே கொடுத்துட்டா அவனோட பாவ கணக்கும் தீரும். அதே சமயம் உங்க பாவ கணக்கும் கூடிக்கிட்டே போகுது. உங்க ஆத்மா பத்திரம்.
ரங்கநாயகி, மழை வர மாதிரி இருக்குல்ல? நான் உன்னோட ஒப்புதல் கேட்கல. இங்க வா வா. குருஜி நிஷ்டையில இருக்காரு. மேகம் இருண்டு வர்றத பார்த்தா அவரோட நிஷ்டையை கலைச்சிரும் போல் இருக்கு. நீ இதை எடுத்துட்டு புறப்படு. அவர் மேல ஒரு சொட்டு மழை துளி கூட விழக்கூடாது. இந்தா, நீ போ, நான் அப்புறமா வரேன். போ. கொடை பிடிச்சது போதும், தள்ளி நில்லு.
தமயந்தி, ஏன் இவரை வணங்குகிறாய்?
நான் தான் குருஜிய சாமியா நினைச்சு வழிபட்டேன்.
இதென்ன விளக்கு? எதற்கிந்த குடை?
குருஜி மழையில நனையாம இருக்கணும்னு நான் தான் அவளை கொடை பிடிக்க சொன்னேன். ராத்திரியில குருஜிக்கு காவலா இருக்கட்டுமேன்னு நான் தான் இந்த விளக்கு ஏத்தி வச்சேன்.
இப்படி குடைக்கு கீழும் விளக்கொளியின் நடுவிலும் செய்வதற்கு பெயர் தவம் கிடையாது. உண்மையான தவசிக்கு இடி, மழை, காற்றெல்லாம் தூசுக்கு சமம். நீ உன் குருநாதர் மேலுள்ள பக்தியால் அவருக்கு உதவுவதாக எண்ணிக்கொண்டு கேடுதான் செய்திருக்கிறாய். இக்காட்டில் எத்தனையோ சித்தர்கள் உண்டு. அவர்களும் தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு யாரும் குடைபிடிப்பதில்லையே.
நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன் சாமி.
எல்லாம் ஊழ்வினை. மகாதேவனின் தவத்தில் இந்த நேரங்கள் சேராது. குடைபிடித்துக் கொண்டிருக்கும் இந்த பெண்ணிற்குத்தான் அவரது தவப்பயன் போய் சேரும். போ, இனியாவது அவரவர் வேலையை கவனியுங்கள்.
என்ன சுந்தர்ராஜா?
நமஸ்காரம் சாமி.
ஆசீர்வாதம். உன் போராட்டம் எல்லாம் முடிஞ்சுதா?
முடிஞ்சது சாமி. உங்களுடைய ஆசீர்வாதத்தாலையும் குரங்கு சித்தரோட தயவாலையும் அந்த இச்சாதாரிக்கு ஒரு முடிவு வந்தது.
நல்லது. இச்சாதாரிக்கு நீ செய்ய வேண்டிய கர்ம கடமைய உன் உடம்புல இருந்து செய்யறதான் உத்தமம். நீ வந்த நோக்கம் ஈடேறட்டும்.
சுந்தரராஜா, சரீர விடுதலை கிடைச்சிட்டதுனால எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிட்டதா நினைக்காத. உன் மனைவியோட மண்டல பூஜை முறையா நடந்து முடிஞ்சாதான் எதுவுமே முழுமையா சித்திக்கும். அது வரைக்கும் உன் வீட்டு பக்கம் கூட நீ போயிடக்கூடாது. அதே போல இனி இந்த காட்டை விட்டு வெளியே போய் உன் குடும்பத்தோட வாழற விஷயத்திலையும் ஒரு தெளிவான முடிவு எடு. எந்த இடத்துலையும் ஆசைக்கு மட்டும் இடம் கொடுத்துறாத.
கும்பிடுற சாமி.
வா அப்பனே, இனி உனக்கான கூடு இது. இந்த கூட்டுல புகுந்து உனக்கான ஆயுள் காலம் வரைக்கும் நீ வாழலாம். உனக்கு ஒரு அப்பாவும் கிடைக்க போறார். அவரை மகிழ்ச்சியா வச்சுக்கிறது தான் உன்னோட கடமை.
உங்க இஷ்டப்படியே நடந்துக்கிறேன் சாமி. ஆகாசலிங்க தரிசனத்துக்காக தான் இந்த காட்டுக்கே நான் வந்தேன். தரிசனம் முடிச்சுட்டு என் உயிரை விட்டுடணுங்கிறது தான் என்னோட எண்ணமாவே இருந்தது. ஆனா எனக்கு ஒரு புது உடம்பு கிடைக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அது மட்டும் இல்ல, கூடு விட்டு கூடு பாயிர வித்தையும் கத்து கொடுத்து என்ன ஒரு சித்தனாவும் ஆக்கிட்டீங்க. இதுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்ய போறேனே தெரியல சாமி.
இந்த கைமாறு, பதில் நன்றி, இது எல்லாமே நடைமுறை வாழ்க்கைக்குத்தான். சித்த சன்னியாசிகள் எதையும் எதிர்பார்த்து எதன் மேலும் பற்று வச்சு எதையும் செய்யறதில்லை. எது எப்ப நடக்கணுமோ அது அப்ப நடக்கும்.
சாமி, அப்ப நான் என் கடமையை ஆரம்பிக்கட்டுமா?
இப்ப வேண்டாம். நாளைக்கு பௌர்ணமி, நடுநிசி முடிஞ்சு பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பிக்கும் போது இந்த உடல்ல உன் வாசம் தொடங்கட்டும். அது வர பஞ்சாட்சர ஜபத்துல நீ இரு. அந்த ஜபபலம் நீ கூடு விட்டு கூடு மாறும்போது உனக்கு பெரிய உதவியா இருக்கும்.
உத்தரவு சாமி.
காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா, பைக்குள்ளே வெறும் பொய்யடா, பொய்யை வெல்ல மெய்மேலாசை நீ வையடா. ஒருத்தங்கிட்ட பணிவு இருக்கிறத அவன் வணங்குறத வச்சுதான் தெரிஞ்சுக்க முடியும். உங்ககிட்ட பணிவு இருக்கு, உனக்கு இனிமே எந்த குறையும் இல்லை. ஆனாலும்
என்ன சாமி ஆனாலும்?
இந்த பாம்பு கிட்ட இருந்து நீ தப்பிச்சிட்ட. உன்னை இனிமே ஆசைங்கிற பாம்பு துரத்த போகுதே, அதுகிட்ட இருந்து எப்படி நீ தப்பிச்சுக்க போறியோன்னு தான் யோசிக்கிற.
சாமி, என்ன சாமி சொல்றீங்க?
சரி சரி, நீ வந்த வேலையை கவனி, மத்ததெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம். ஒரு மனுஷன் சர்பத்துக்கு கர்மம் பண்றது இப்பதான். உன் ஜாதகம் விசேஷமானது. இந்தா, முதல்ல இந்த பாலை இச்சாதாரி மேல தெளி. அஞ்சாவது காண்டம் முடிஞ்சது. இனிமே ஆறாவது காண்டம் ஆரம்பம். அதாவது ஆறு அறிவு உள்ள மனுஷங்க ஆசையால வர போற காண்டம்.